3. கடவுளால் தனிப்பட்ட விதத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று கூறும் அளவுக்கு மரியாவிடம் காணப்படும் சிறப்பு என்ன? மரியாவின் சிறப்பு. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு திருநூல்களும் மாண்புக்குரிய மரபும் நிறைவாழ்வு திட்டத்தில் மீட்பரின் தாய்க்குரிய பணியை மேன்மேலும் அதிக தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. பழைய ஏற்பாட்டு நூல்கள் மீட்பரின் தாயான ஒரு பெண்ணின் உருவை படிப்படியாக தெளிவாய்க் காட்டுகின்றன. முதல் பெற்றோர் பாவம் புரிந்த பின் அலகையின் மேல் பெறப்போகும் வெற்றியை பற்றிய வாக்குறுதி அவர்களுக்கு அளிக்கப்பெற்றது. இவ்வாக்குறுதியில் மரியா இறைவாக்காக முன்னுருவகிக்கப் பெற்றதை பிற்கால முழு வெளிப்பாட்டின் ஒளியில் நாம் காணலாம். அதுபோல் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என பெயர் பெறப்போகும் மகனை கருத்தாங்கி பெற்றெடுப்பார் என்று கூறப்பெற்ற கன்னியும் இவரே. மீட்கப் பெற வேண்டிய மக்களனைவருள் ஒருவராக இருந்தாலும் மீட்பரின் தாயாகுமாறு மரியாவை அந்நிலைக்குத் தகுந்த அருள்கொடைகளால் கடவுள் நிரப்பினார். மரியா உற்பவித்த முதல் கணத்தில் இருந்தே கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூய்மையின் ஒளியால் நிரப்பப் பெற்றார். படைக்கப்பட்ட மற்ற எந்த நபரையும் விட மரியாவுக்கு ஆசி வழங்கியுள்ள இறைத்தந்தை தூயவராகவும் மாசற்றவராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே அவரை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். தம் மகன் இயேசுவின் பேறுபலன்களை முன்னிட்டு சீரிய முறையில் மீட்கப் பெற்றுள்ள மரியா நெருங்கிய பிரிக்க முடியாத முறையில் அவரோடு இணைக்கப் பெற்றிருக்கிறார். இறைவாக்கு மனிதரானதன் காரணமாக கடவுளின் பராமரிப்பு திட்டத்தில் நித்தியத்திலிருந்தே கடவுளின் தாய் என முன் நியமனம் பெற்றவர் தூய கன்னி. இவ்வுலகில் இவர் இறை மீட்பரின் அன்பு அன்னையாகவும் எவரையும் விஞ்சும் முறையிலே ஆண்டவரோடு தாராளமாக ஒத்துழைத்த துணையாளராகவும் மனத்தாழ்மை கொண்ட அடியாராகவும் விளங்கினார். கிறிஸ்துவை கருத்தாங்கி பெற்றெடுத்து பேணி வளர்த்தார். கோவிலில் தந்தைக்கு அர்ப்பணித்து இறுதியாக சிலுவையில் உயிர்விடும் தம்மகனோடு அவரும் துன்புற்றார். இவ்வாறு மனிதருக்கு அருள்வாழ்வை திரும்ப பெற்றுத்தர கீழ்ப்படிதல், நம்பிக்கை, எதிர்நோக்கு, பற்றி எரியும் அன்பு என்பவற்றால் நிறைவாழ்வு அலுவலில் மிகச் சிறப்பான விதத்தில் ஒத்துழைத்தார். இத்தகைய சிறப்புகளால் இறையன்னை மரியா நம் வணக்கத்துக்கு தகுதியானவராயிருக்கிறார். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.